வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 8:18 வரை ரோஹிணி, பிறகு மிருகசீரிடம். இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான 2வது இடத்துல தன காரகனான குரு பகவானோட இணைந்து உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஒரு வெளிச்சம் தெரியும். மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீரும். உடல் நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். செலவுகள் உங்களோட கட்டுக்குள்ள இருக்கும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி படிப்படியா நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்குங்க. மாணவர்களுக்கு மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். உங்க பேச்சுல பக்குவம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு நல்ல விஷயமா நடக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழில்ல புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனசுல எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்ககிட்ட ஒரு மாற்றமே தெரியாது. வைராகியத்தோட இருப்பீங்க. செய்யற காரியங்கள்ல அவசரத்தையும் பிடிவாதத்தையும் மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்குங்க. ஷேர் மார்க்கெட், கமிஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு உச்சம் பெற்ற நிலையில இருந்து சுகஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் 7வது இடத்துல இணைந்து சந்திரனை பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய உடல் நலமும் மன நலமும் சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். முன்னேற்றம் பெரிய அளவுல இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் தொலைக்காட்சி சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல அமோகமான வளர்ச்சி இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல எல்லாம் கையெழுத்து போடக்கூடிய சூழல்கள் இருக்கும். வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள் கூடும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியம் எதுவானாலும் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நனவாகும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்போட செயல்படுவீங்க. பெற்றோர்கிட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கையில பணம் தாராளமா புரளும். நல்லா செலவு பண்ணி சந்தோஷமா இருப்பீங்க. சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. எதுலையுமே பிடிவாத குணம் மாத்திரம் அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்களை குறைகள் கண்டுபிடிக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் நீங்களே பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களோட உதவிகளும் ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் தனாதிபதியாகி 12வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மன குறைகள் எல்லாம் நீங்கி ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப உறவினர்கள் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா ஆதரவா இருப்பீங்க. பெண்களுக்கு வரவிற்கேற்ற செலவுகள் இருக்குங்க. அலங்கார பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சேமிப்பு கரையும். மாணவர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களோட வெளியிடங்களுக்கு சென்று ஜாலியா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிக்கனமா செலவு செய்யறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால உதவியும் ஆதரவும் பெரிய அளவுல இருக்குங்க. அக்கம் பக்கத்தினர் உங்களை ரொம்ப அனுசரிச்சு போவாங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஏற்றமான நாள்னே சொல்லலாங்க. லாபங்கள் அதிகமா இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கும் இன்னைக்கு பெரிய அளவுல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதையுமே முடிக்க முடியாம இழுபறியான நிலை இருக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் 11வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும், தனாதிபதியான சூரியன் சந்திரனை பார்த்து பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறதும் சிறப்பு. பணம் பல வழிகள்ல வருங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எல்லா விஷயத்திலையும் பெரிய அளவு லாபத்தை பாப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சாதகமா முடியுங்க. பெண்களுக்கு குடும்பத்தாரோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது நிகழ்ச்சிகள்ல சிலர் கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு நண்பர்களால உதவிகள் இருக்குங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்களும் நண்பர்களுக்காக செய்யக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல உள்ளவங்க கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவர்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். செய்யற வேலைகளால அடுத்தவர்களால பாராட்டப்படுவீங்க. குடும்ப கௌரவம் உயரும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. தெளிவா முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட வச்சுக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில 5ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. குரு பகவான் ராசி அதிபதியான சூரியனை பாக்குறதுனால உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்தாரோட இணக்கமா இருப்பீங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. பொருளாதார வளர்ச்சி எல்லாம் அமோகமா இருக்கும். பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. வாழ்க்கை துணை கிட்ட ஏற்பட்ட கோபதாபங்கள் எல்லாமே சரியாகி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆர்வம் அதிகமாக இருக்கும். பெண் தோழிகளால நன்மைகள் ஏற்படும். மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அமைதியான நிலை இருக்குங்க. தேவையில்லாத கவலைகள் எல்லாம் விலகி நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் நலமும் சீரா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. அவசரப்பட்டு எதையும் செய்யாதீங்க. எந்த விஷயத்தையும் துடுக்குத்தனமா செஞ்சு கெட்ட பேர் வாங்காம யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பரபரப்பா செயல்படுவீங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலாம் நல்லபடியா நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல பாக்யாதிபதியோட வீட்டுல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானமான 4வது இடத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல ஏற்பட்ட கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் தொழில் அமோகமா நடக்கக்கூடிய நாளா இருக்குது. நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்குங்க. பெண்களுக்கு வேலையில இருக்கிறவங்களுக்கு முதலாளியோட ஆதரவும் உதவியும் சிறப்பா இருக்குங்க. சக ஊழியர்களால பாராட்டப்படுவீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல மனசும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபம் அதிகமா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பெரிய வருமானத்தை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்கும். விரும்பிய தொழில் அல்லது விரும்பிய வேலைக்குரிய முயற்சியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் கோயில் விழாக்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவைக்கு வேண்டிய நிதி வசதிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில போவீங்க. நண்பர்களோட உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பச்சை. அதிர்ஷ்ட எண் 1 2.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. மனசுல தயக்கமும் பயமும் இருக்கும். எந்த ஒரு காரியமும் கடின முயற்சிகளுக்கு பிறகுதான் வெற்றியை கொடுக்கும். பேச்சுக்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கும் தேவையில்லாம வாக்குறுதி கொடுக்காம அமைதியா இருந்துருங்க. வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பெண்களுக்கு கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால பெரிய தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. ஆனா எதை செய்யறதுக்கு முன்னாலையும் முன் யோசனையோட செய்யறது நல்லது. மாணவர்களுக்கு விளையாட்டுத்தனமா எதையோ செய்ய போய் வினையில முடியலாம். விபரீத விளையாட்டுகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். உழைத்து முன்னுக்கு வரணுங்கிற வேகமும் துடிப்பும் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. எதையுமே துணிஞ்சு செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. நண்பர்களோட உதவியும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால செய்யற வேலைகள்ல கவனத்தோடையும் பொறுமையாகவும் செய்ய வேண்டியது அவசியம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் தோன்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு உடல் நலத்துல கேஸ்ட்ரிக் போன்ற பிரச்சனை வரலாம். உணவு கட்டுப்பாடு அவசியங்க. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா அந்யோன்யமா சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. குடும்ப உறுப்பினர் ஒருத்தருக்கு திருமண விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் விலகுங்க. பெண்களுக்கு வெளியிடங்களுக்கு வாழ்க்கை துணையோட சென்று இனிமையா பொழுத கழிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மனசிற்கு இனிமையான சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மனசுல போட்ட திட்டங்களை தைரியமா செயல்படுத்தி முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தலை தூக்குங்க. வீண் சண்டை சச்சரவுகளால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எதையுமே சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க.
உடல் நிலையில மாத்திரம் கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வம்பு வழக்குகள்ல ஏற்பட்ட கவலைகள் கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லதுங்க. குழப்பமான மனநிலை இருக்கும். மறதி அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவானோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு பெரிய அளவுல வியாபாரம் நடந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு நாள்பட்ட வியாதிகள் குணமாகுங்க. குடும்பத்துல இருக்கிற சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட சரியாகி மனசு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நேரங்க. நீங்க விரும்பிய விஷயத்த விரும்பியபடி செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மூல நட்சத்திரக்காரங்க அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட மன கஷ்டங்கள் எல்லாம் விலகி நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரும். உடல் நலத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தேவைக்கேற்ற கையிருப்பு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். உறவினரோட வருகை இருக்கும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு புத்திரஸ்தானமான 5வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில புத்திர காரகனான குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையுங்க.
அவங்களுடைய கல்வி விஷயமாகட்டும் அல்லது வேலை விஷயமாகட்டும் அல்லது திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமண விஷயமாகட்டும் இன்னைக்கு நல்ல விஷயமா நடந்து உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இன்னைக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் ஒற்றுமையா இருக்குங்க. பிள்ளைகளும் உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட சந்தோஷமா பொழுது கழிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. எதையுமே தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். பாதுகாப்பான உணர்வு இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல் எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிக்கும். குடும்பம் சீரா இருக்கும். பிள்ளைகள் கிட்ட எதிர்பார்த்த செய்திகள் நல்ல செய்திகளா கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல இருந்த கவலைகள் எல்லாம் தீர்ந்து இன்னைக்கு உடல் நலம் நல்ல சீராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்திலையும் எந்த குறையும் இருக்காது. மதிப்பும் கௌரவமும் உயரும். கலைஞர்கள் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால லாபம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால அனுகூலம் ஏற்படுங்க. காரிய வெற்றி இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. சிலர் சுற்றுலா தலங்களுக்கு சென்று ஜாலியா பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல 2வது இடத்த அதிபதியான குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படுங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு வாகன யோகம் இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் மாறுங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறி நிம்மதியை கொடுக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு நீங்க நினைச்சது நிறைவேறும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குங்க. தாயாரோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். மாணவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை சிலர் வாங்குவீங்க. புதிய மொபைல் போனு அல்லது லேப்டாப் போன்ற பொருட்கள் சேருங்க. உடன் பிறந்தவர்கள் கிட்ட இணக்கமா இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உங்களுடைய தேவைக்கேற்ற பணம் கையிருப்பு இருக்கும். காரியத்திலையும் வெற்றி இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்தினர் உங்களோட மனம் அறிந்து நடந்துக்கிருவாங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் நீங்குங்க.
பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில கலக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல நல்லபடியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்குங்க. புதிய நண்பர்கள் சிலர் கிடைப்பாங்க. இருந்தாலும் குழப்பமான மனநிலை இருக்கும். எதையுமே தடாலடியா முடிவெடுக்காம குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல ராசி அதிபதியான குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சுகஸ்தானாதிபதியான புதனும் சூரியனும் இணைந்து மூன்றாவது இடத்தை பார்க்கிறதுனால மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குளறுபடிகள் நீங்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லயும் உறுதுணையா இருப்பாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. மாணவர்களுக்கு பொறாமைப்பட்டவர்கள் விலகி போயிடுவாங்க. சக மாணவர்கள் உறுதுணையா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த பதட்டம் விலகி இன்னைக்கு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. வீண் சண்டை சச்சரவுகளை ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மரியாதை உயரும். மனசுல தெம்பும் தைரியமும் அதிகமாகவே இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. யாராவது நம்மள தூண்டி விடக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்க பேச்ச கேட்கறதுக்கு முன்னால அவங்க நமக்கு சரியானதை தான் சொல்றாங்களான்னு நல்லா ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. குடும்ப உறவுகளை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.